நீங்கள் உங்களோட அன்றாட வாழ்க்கையில் நிறைய இமேஜஸை பாவிப்பீங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுறதுக்காக இருக்கட்டும் அண்ட் நிறைய விஷயங்களுக்கு நாங்கள் இமேஜஸை பாவிச்சு கொள்வோம். அப்போ கூகுளில் இருந்தோ வேறு வேறு சோர்ஸுகளில் இருந்தோ நீங்கள் இமேஜஸை டவுன்லோட் பண்ணிக்க எப்பயாவது யோசிச்சிருக்கிறீங்களா, நானே ஒரு இமேஜை உருவாக்கினா நான் சொல்கிற மாதிரி எனக்கு ஒரு இமேஜ் இருந்தால் எப்படி இருக்குமெண்டு? அதுக்கு தான் நாங்கள் இந்த adobe firefly என்ற ஒரு generative AI டூலை பாவிக்க போகிறோம். இந்த adobe firefly என்ற டூலில் உங்களால் என்ன செய்து கொள்ள இயலுமெண்டா, நீங்கள் கொடுக்குற ப்ராம்ப்ட், அதாவது நீங்கள் கொடுக்குற வசனங்கள் நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரியான இமேஜஸை உருவாக்கி டவுன்லோட் பண்ணிக்கொள்ள இயலும். இப்போ அதை செய்து பார்க்குறதுக்கு முதலாவதாக இதில் இருக்கிற இந்த லிங்கை காப்பி பண்ணி கொள்ளுங்க. காப்பி பண்ணிவிட்டு ஒரு வெப் ப்ரௌசர் ஒன்றில் போய் அந்த லிங்கை பேஸ்ட் பண்ணி சர்ச் பண்ணுங்க. இது உங்களை adobe firefly என்ற அந்த வெப்சைட்டுக்குள்ளே கூட்டிக் கொண்டு போகும். அதுக்கு பிறகு என்னென்னா நீங்கள் சைன்இன் பண்ண வேணும். அப்போ சைன்இன் என்ற இந்த வலது பக்க மேல் மூலையில் இருக்கிற இந்த ஐக்கனை கிளிக் பண்ணி adobe firefly என்ற இந்த வெப்சைட்டுக்குள்ளே நீங்கள் சைன்இன் பண்ண வேண்டும். ஸோ இங்கே அந்த சைன்இன் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்க உங்களுக்கு இப்படி ஒரு பேஜ் விசிபிள் ஆகும். இதில் நீங்கள் கண்டினியூ வித் கூகுள்ன்றதை கொடுத்தீங்கன்னு சொன்னால் சைன்இன் பண்ண பிறகு உங்களுக்கு இப்படி பேஜ் வந்து லோடாகி இருக்கும். இப்போ இதில் வந்து நீங்கள் text to image create with ஃபயர்ஃப்ளைன்றதை click பண்ணி கொள்ளுங்க. ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா டெக்ஸ்ட் டு இமேஜ்ன்றதை கிளிக் பண்ணிக்க உங்களுக்கு இப்படி ஒரு வெப் பேஜ் வந்து நிற்கும். இந்த வெப் பேஜில் வந்து இந்த ப்ரொம்ப்ட்ன்ற இடத்துல தான் நீங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸை கொடுக்க போகிறீங்க. அப்போ ப்ரொம்ப்டண்டா என்னென்னா, எனக்கு இப்படி இப்படித்தான் படம் வர வேணுமென்று நீங்கள் கொடுக்க போகிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ், அதாவது அந்த வசனங்கள் தான் ப்ரொம்ப்ட்னு சொல்லுவோம். இது பற்றின மேலதிக விளக்கங்கள் உங்களுக்கு புக்கில் இருக்குது. சரி, இப்போ உதாரணத்துக்கு நாங்கள் ஒரு ப்ரொம்ப்ட் ஒன்றை ட்ரை பண்ணி பார்ப்போம். இப்போ இதை நான் காப்பி பண்ணிக்கொள்கிறேன். காப்பி பண்ணி இங்கே போய் நான் பேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த ஜெனரேட் என்ற பட்டனை கிளிக் பண்ணிக்க என்ன நடக்குதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜெனரேட் என்ற இதை கொடுக்க உங்களுக்கு நீங்கள் கேட்ட, இப்போ நீங்கள் கேட்ட ப்ராம்ப்ட் வந்து generate an image of some animals wandering in woods. அப்போ காட்டில் அலைந்து திரியும் மிருகங்கள் பற்றின ஒரு படத்தை தான் நீங்கள் கேட்டிருக்கீங்க. அது ரிலேட்டடாக உங்களுக்கு இப்படி 4 படத்தை அது வந்து ஜெனரேட் பண்ணி தந்திருக்கு. இப்போ நீங்கள் இந்த படத்தை இதில் டவுன்லோடுன்றதை கிளிக் பண்ணி உங்களால் உங்களோட கம்ப்யூட்டருக்கு டவுன்லோட் பண்ணிக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் வேறு வேறு ப்ரொம்ப்ட்ஸை கொடுத்து வேறு வேறு இமேஜஸையும் டவுன்லோட் பண்ணலாம். tamil ப்ரொம்ப்ட்ஸும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமான வழிகாட்டல் வந்து உங்களுக்கு புதிய பயணங்கள் புக்கில் வந்து இருக்குது.